ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கு எந்தெந்த டீமுக்கு யார் யார் கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத கவுண்ட் டவுன் வைஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெஸ்ட்டாக இருக்கிற கேப்டன்ஸுக்கு டாப் பொசிஷனும், ஓகேவா ஆவரேஜாக இருக்கிற கேப்டன்ஸுக்கு பாட்டம் ஆஃப் the பொசிஷனும் கொடுக்க போகிறோம். ஸோ டாப் டுவெல்லில் எந்தெந்த டீமுக்கு எந்தெந்த பொசிஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்ல போகிறது எல்லாமே ஜஸ்ட் என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான். ஸோ இதில் ஒரு சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒப்பீனியன் இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். லாஸ்ட்டாக நம்ம ரைடர்ஸ்க்கான கவுண்ட் டவுன் அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நல்லாவே சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடி பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் நான் டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். எங்கள் ப்ரோ கபடி லீக்கில் கேப்டன்சி பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பிளேயருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு டாப் பொசிஷன் கொடுக்க போகிறோம். அண்ட் பெருசாக ப்ரோ கபடி லீக்கில் கேப்டன்சி பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பிளேயருக்கெல்லாம் நம்ம பாட்டம் ஆஃப் the position தான் கொடுக்க போகிறோம். இதை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். நான் கவுண்ட் டவுன் வர்றப்ப கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். என்ன தான் அவர் நல்ல பிளேயராகவே இருந்தாலுமே ரொம்ப முக்கியமான சமயங்களில், ப்ரெஷரான சுச்சுவேஷனில் அண்ட் பிளே ஆஃப், ஃபைனல் இந்த மாதிரியான இடங்கள்லாம் ஒரு பிளேயர் ஒரு டீமை ஒழுங்காக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணுன்னா கண்டிப்பாக அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது இன்னுமே அவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனா கண்டிப்பாக அங்கே மிஸ்டேக் பண்ணுவார், ஸ்ட்ரகிள் பண்ணுவார். ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பிளேயருக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து கேப்டன்சி கவுண்டரில் மேல் பொசிஷன் கொடுக்கணும். அண்ட் அதே மாதிரி கபடியை பொறுத்த வரைக்கும் இங்கே ரைடர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப டிஃபெண்டர்ஸ் அந்த டீமுக்கு கேப்டனாக இருந்தாங்கன்னா அது அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஒரு டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தாருன்னா அவர் அதிகமான டைம் மேட்டில் தான் இருப்பார். ஸோ அதனால் பிளேயர்ஸ் கூட ஈஸியாக இன்ட்ராக்ட் பண்ணலாம், அதிகமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம், யங்ஸ்டர்ஸை கரெக்டாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் அதே மாதிரி கபடியை பொறுத்த வரைக்கும் டிஃபெண்டர்ஸ் அதிகமான டைம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்பவே கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தார்னா அது இன்னுமே வேல்யூவாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்கும் அந்த பிளேயர்ஸுக்கு. அதே சமயம் ஒரு ரைடர் கேப்டனாக இருந்தார்னா அவர் அதிகமான சமயம் ரைடுக்கு போக வேண்டியது இருக்கும். அண்ட் முக்கியமான சமயங்களில் ப்ரெஷரான சுச்சுவேஷனில் அவர் தான் ரைடுக்கு போக வேண்டிய தேவை இருக்கும். அண்ட் அதிகமான டைம் அவுட் ஆகவும் சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சமயத்தில் நம்ம கரெக்டாக டிஃபென்ஸை வழி நடத்த முடியாது, உள்ளே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்கிட்ட நம்ம பெருசாக பேச முடியாது. பட் அதுவே டிஃபெண்டராக இருந்தாருன்னா எவ்ரி டைம் அவர் ரைடுக்கு போகும்போது ஒரு முப்பது செகண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சமயத்தில் கரெக்டாக பேசி டீமை வழி நடத்த முடியும். இதை ப்ரோ கபடியில் நிறையவே டீம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு கபடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஒரு கேப்டன் கிட்ட மேக்ஸிமம் ஒரு டிஃபெண்டரை தான் கேப்டனாக வைப்பாங்க. வேறு வழியே இல்லை, அப்படி வேறு கேப்டனே இல்லை அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தால் தான் ரைடர் கிட்ட அவங்க கேப்டனாக போவாங்க. ஓகே, நம்ம பன்னெண்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் தான். பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு எதுக்கு பன்னெண்டாவது பொசிஷன்னா, இந்த டீமில் பெருசாக கேப்டன்சி மெட்டீரியல்னு சொல்கிற அளவுக்கு பெருசாக பிளேயர் கிடையாது அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஜான் குன்லி இருக்கார், பட் நானாக இருந்தால் அவருக்கு கேப்டன்சி கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து கபடிக்கு ரீ என்ட்ரி கொடுக்காரு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அவர் பழைய மாதிரியான ஃபார்மில் இருக்காரா, அதே ஃபிட்னஸில் இருக்காரா, திரும்ப வந்து அவரால் ஒழுங்காக ப்ளே பண்ண முடியுமா, இதில் இந்த டீம் ஒழுங்காக இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே மீது சர்மா பெருசாக ஃபார்மில் கிடையாது. சுதாகர் அண்ட் சந்தீப் இந்த ரெண்டு யங்ஸ்டர் தான் நம்பி இருக்குது. ஸோ இவர் தான் பிரைமரி ரைடராக போய் ஆகணும். ஆரம்பத்திலே ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் இவர் தலையில் தான் கெட்ட போகிறாங்க. ஸோ இது கூட சேர்ந்து கேப்டன்சியும் வந்திருந்ததுன்னா வந்துட்டுனா கண்டிப்பாக ஒரு சொதப்புவதற்கான சான்சஸும் இருக்குது. இப்போ தான் என்ட்ரி கொடுக்காரு. அவர் தலையில் மொத்தத்தையும் கெட்டாமல் வேறு ஏதோ பிளேயருக்கு அவங்க கேப்டன்சி போகலாம். ஏன்னா இங்கே மீது சர்மா இருக்காங்க, அது போக சுபம் சிங்டே வேறு இருக்கார். ஸோ அந்த ரெண்டு பிளேயருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு கேப்டன்சி கொடுக்கலாம். ஸோ அதுதான் நானும் சொல்லுவேன். பட் மேக்ஸிமம் அவங்க இங்கே ஜான் குன்லி பக்கம் போனாலும் போகலாம். ஏன்னா அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் திடீர்னு ஹேண்டில் பண்ணிடுவாருங்க. ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடிய எபிலிட்டி இருக்குது. பட் எப்படி பண்ண போகிறாருன்னு தெரியலை. ஜான் குன்லி கேப்டனாக வந்தால் கண்டிப்பாக அந்த டீமுக்கு மேல் பொசிஷனே கொடுக்கலாம். பட் மேக்ஸிமம் அவர் வரமாட்டார். அவருக்கு மேலே சுபம் சிங் டேவோ இல்லை வேறு யார் பக்கமோ போகலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஜான் குன்லியை ஒரு பிரைமரி ரைடராக வச்சு அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்க தான் ட்ரை பண்ணணும். ஸோ கேப்டன்சி கூட சுபம் சிங் டே மாதிரி யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா ஜான் குன்லியோட ரைடிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இங்கே ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவர் தான் பிரைமரி ரைடராக இருக்க போகிறாரு. ஸோ ஒருவேளை அந்த கேப்டன்சியை வந்து அவர் ப்ரெஷர் ஏறி சொதப்பிட்டாங்கன்னா அது அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இப்போ ஆரம்பத்தில் கண்டிப்பாக சுபம் சிங் டேக்கோ இல்லை வேறு ஏதோ பிளேயருக்கு அவங்க கேப்டன்சி போகலாம். ஸோ டுவெல்த்து பொசிஷன் வேறு ஏதோ பிளேயர் இருக்கிற காரணத்தினால தான் டுவெல்த்து பொசிஷன். எங்கள் ஜான் குன்லியாக இருந்தால் கண்டிப்பாக மேல் பொசிஷன் கொடுக்கலாம். ஓகே, நம்ம பதினோராவதாக பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் தான். குஜராத் ஜெயின்ஸ் டீமுக்கு எதுக்கு இந்த பொசிஷன்னா, இந்த டீமில் நிறையவே நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் கேப்டன்சின்னு வர்றப்ப இந்த டீம் மூணு பிளேயர் பக்கம் தான் போவாங்க. ஒன்று குமான் சிங், இன்னொன்று பர்தீப் தஹியா அண்ட் இன்னொன்று ராகேஷ். இந்த மூணு விதத்தில் யாரோ ஒருத்தர் தான் கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பர்தீப் தஹியா ஒரு யங்ஸ்டர், ராகேஷ் இப்போ ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் டவுனாக இருக்கார். அண்ட் அதே சமயம் குமான் சிங் பக்கம் வந்தோம்னா இவர் பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக சீசன் எயிட்டில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணார். அடுத்த ஆப்ஷனுக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ யூமும்பா டீம் இவர் எடுத்தாங்க. ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த அமௌண்ட் ப்ரெஷரில் யூமும்பா டீமுக்காக தலைவன் பயங்கரமாக சொதப்பி தள்ளிட்டார். ஆரம்பத்தில் ரொம்ப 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 மோசமாக ப்ளே பண்ணார். ஸோ மேட்சஸ் போக போக தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணார். ஸோ ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கே அந்த நிலமைனா இப்போ ஒரு கோடியே தொண்ணூற்றேழு லட்சம் கொடுத்து நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் அவர் எடுத்திருக்காங்க. இதில் ஆன்லைன்லலாம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க குஜராத் ஜெயின்ஸ் டீமை. இதுதான் அந்த டீம் ஒஸ்ட்டு பை, இவ்வளோ விலைக்கெல்லாம் குமான் சிங் ஒருத்து இல்லை அப்படிங்கிறது தான் முக்கால்வாசியே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் இவருக்கு கேப்டன்சியை வேறு தூக்கி கொண்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சொதப்புவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வேலையை அவர் ஆல்ரெடி பார்த்துட்டார் யூமும்பா டீமுக்கு. ஸோ திரும்பவும் இந்த ஒரு ரிஸ்க்கை நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அவர் அப்படியே ஃப்ரீயாக ரைடிங்லேயே கான்சன்ட்ரேட் பண்ண விடுறது தான் நல்லது. ஸோ இப்போ அந்த அமௌண்ட் ப்ரெஷரே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷராக இருக்கும். அந்த ஒரு அமௌண்ட்க்கு அவர் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஸோ அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு இதுவாக தான் இருக்கணும். ஸோ அதற்கப்புறம் தான் அவர் மற்றதெல்லாம் யோசிப்பார். ஸோ அதனால் கேப்டன்சி அவருக்கு கொடுக்க தேவையில்லை. மேபி ராகேஷ் பக்கம் கூட அவங்க போகலாம். குமான் சிங்குக்கு ராகேஷ் எவ்வளவோ பரவாயில்ல. பட் யாராக இருந்தாலும் இந்த டீமுக்கு பதினோராவது பொசிஷன் தான் கொடுக்க முடியும். ஆனால் ரெண்டு பிளேயருக்குமே கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பெருசாக கிடையாது. ஓகே, நம்ம பத்தாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம யூபி யோதா டீம் தான். யூபி யோதா டீமுக்கு இந்த டைம் மேக்ஸிமம் சுரேந்தர் கில் தான் கேப்டனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவருக்கு நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறையவே சீசன் யூபி யோதா டீமுக்கும் ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த டீமோட முக்கியமான ரைடரும் பர்தீப் நர்வால் இருக்கும் போதே இருந்தார். ஸோ ப்ரோ கபடி லீக்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் என்ன பிரச்சனைனா தலைவன் எப்போ வேணால் இன்ஜுரி ஆகலாம், எப்போ வேணால் டீமுக்கு டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தான் ஒரு பிரச்சனையாக வச்சு நம்மளால் சுரேந்தர் கில்க்கு மேல் பொசிஷன் கொடுக்க முடியலை. பட் அதே சமயம் இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாகலாம் அவர் கேப்டன்சி பண்ணது கிடையாது. டொமஸ்டிக்லேயுமே கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே சமயம் அந்த இன்ஜுரி பிரச்சனைகளும் இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த பொசிஷன். ஓகே, நம்ம ஒன்பதாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் தான். பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு இந்த டைம் மேக்ஸிமம் சௌரப் நந்தல் தான் கேப்டனாக இருப்பார். என்ன தான் அந்த டீம் கிட்ட அஜிங்கியா பவார், பர்தீப் நர்வால் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருந்தாலுமே சௌரப் நந்தல் அந்த டீமோட ரொம்பவே முக்கியமான ஒரு பிளேயர். அண்ட் கடந்த ஒரு சில சீசனாக ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் லாஸ்ட் சீசனும் கேப்டனாக ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டார். ஸோ மேக்ஸிமம் இதை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி சாகராத்தியை பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் பெங்களூர் புல்ஸ் டீம் இவரை பார்க்குறாங்க. ஸோ அதனால் பர்தீப் நர்வாலோட கேப்டன்சிக்கு வாய்ப்பு இல்லை. மேபி பர்தீப் கேப்டனாக இருந்தால் நம்ம மேல் பொசிஷனே கொடுக்கலாம். பட் சௌரப் நந்தல் நல்ல பிளேயர் தான். பட் இன்னமும் அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. மேலே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க. பட் நல்ல கேப்டன் தான். ஓகே, நம்ம எட்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு இந்த வருஷம் அர்ஜுன் தேஷ்வால் கேப்டனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் கேப்டன் ஆக போகிறாரு. இதுக்கு முன்னாடி சுனில்குமார் கேப்டனாக இருந்தார், ட்ராஃபி வாங்கி கொடுத்தாரு. லாஸ்ட் சீசனும் அவர் தான் கேப்டனாக இருந்தார். பட் இத்தனை வருஷமாக அர்ஜுன் தேஷ்வால் யூமும்பா டீமுக்கும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கும் ஒரு பிளேயராக தான், ஒரு ரைடராக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இப்போ தான் அவர் கேப்டன்சி எடுக்க போகிறாரு. அதாவது இப்போ தான் அவர் ஒரு மெயின் கேப்டனாக ஃபுல் சீசனுக்கு ஒழுங்காக ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக அவருக்கு நிறையவே ப்ரெஷர் இருக்கும். அண்ட் பிகேஎல்ல பெருசாக கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இதுக்கப்புறம் வரக்கூடிய பிளேயருக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் கொஞ்சம் கேப்டனாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுத்துருக்கோம். மற்றபடி அர்ஜுன் தேஷ்வால் நல்ல பிளேயர் தான். பட் கேப்டன்சிக்கு அவர் கொஞ்சம் புதுசு. நம்ம ஏழாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு எதுக்கு இந்த பொசிஷன்னா இந்த டீமோட கேப்டன் ஜெய்தீப் தஹியாக்காக தான். இவர் லாஸ்ட் இயர் இந்த டீமுக்காக கேப்டனாக வந்து ஃபைனல் வரைக்குமே எடுத்துகிட்டு வந்தார் அந்த டீமை. ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த வருஷமே இவர் தான் கேப்டனாக இருப்பார். பட் இவருக்கு போட்டி அந்த டீமில் கேப்டன்சி போட்டியாக இருக்க போகிறது முகமது ரேசாச்சியான ஷாஜுலு. அவரையுமே கேப்டன் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் மேக்ஸிமம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் பெங்களூரு புல்ஸ் டீமுக்கு சொன்னதை தான் இங்கேயுமே சொல்கிறேன். கடந்த ஒரு சில சீசனாக ஜெய்தீப் இந்த டீமில் இருந்திருக்காரு. அதுலேயும் லாஸ்ட் இயர் கேப்டனாக நல்லாவும் ப்ளே பண்ணியிருக்காரு. டீமை ஃபைனல் வரைக்குமே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர் இருக்கும்போது ஆப்ஷனில் ஒரு பெரிய பிளேயர் அதிக விலை கொடுத்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவரை கேப்டன் ஆக்கிட முடியாது. அண்ட் மேபி ஷாஜுலுவை அவங்க அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கூட வரலாம். ஏன்னா அமௌண்ட் அப்படி இருக்குது. பட் ஜெய்தீப் கண்டிப்பாக அடுத்த மூணு வருஷம் நாலு வருஷம் கூட இந்த டீமில் தான் இருப்பார். அண்ட் அதே மாதிரி மன்பிரீத் சிங்கோட செல்ல பிள்ளை வேறு. ஸோ மேக்ஸிமம் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது, ஜெய்தீப் தான் இருப்பார். ரெண்டு பேர்த்தில் யாராக இருந்தாலுமே தாராளமாக இந்த பொசிஷன் கொடுக்கலாம். அர்ஜுன் தேஷ்வாலை விட ஏன் மேல் பொசிஷன் கொடுத்துருக்கேன்னா, அர்ஜுன் தேஷ்வால் ப்ரோ கபடியில் இதுக்கு முன்னாடி பெருசாக கேப்டன்சி பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பட் இவர் லாஸ்ட் இயர் கேப்டனாக இருந்திருக்கார் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த பொசிஷன். அண்ட் அதே மாதிரி ஜெய்தீப் ஒரு டிஃபெண்டராக இருக்கிற காரணத்தினாலும் அவருக்கு நிறையவே அட்வான்டேஜஸ் இருக்கும்.
ஓகே, நம்ம ஆறாவது
பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம புனேரி பல்டன் டீம் தான். புனேரி பல்டன் டீமுக்கு ஆறாவது பொசிஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஷாக் ஆவீங்க. Last year Puneri Paltan team champion ஆகும்போது அந்த டீமோட கேப்டனாக இருந்தால் அஸ்லாம் இனாம்தார் தான் இப்போவுமே கேப்டனாக இருக்க போகிறாரு. எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் ஆறாவது பொசிஷன் கொடுத்ததுக்கான காரணம் அவருக்கு ஒன் இயர் தான் கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் வரக்கூடிய பிளேயருக்கு இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் கொஞ்சம் நல்லாவும் பண்ணியிருக்காங்க.
அண்ட் முக்கியமான ரீசன் என்னன்னா, லாஸ்ட் இயர் அஸ்லாம் இனாம்தாருக்கு பெருசாக ப்ராப்ளம் வரல அஸ் அ கேப்டனாக. அந்த டீம் ஒரு பயங்கரமான டீம், எல்லாருமே நல்லா பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கேப்டன்சியில் அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு பெருசாக ப்ராப்ளம் எதுவுமே வரல. கொஞ்சம் ஈஸியாக அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டார். நல்லா தான் பண்ணார், இல்லைன்னு சொல்லலை. பட் என்னென்னா இதுக்கப்புறம் வர போகிற பிளேயர்ஸ் அப்படி இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த பொசிஷன். ஓகே, நம்ம அஞ்சாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தபாங் டெல்லி கேசி தான். தபாங் டெல்லி கேசி டீமுக்கு கேப்டனாக இருக்க போகிறது நவீன் எக்ஸ்பிரஸ் தான். நவீன் எக்ஸ்பிரஸ் லாஸ்ட் டூ சீசனாக அந்த டீமுக்கு ஒரு பயங்கரமான கேப்டனாக இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ரைடராக தான் பிரமாதமாக பண்ணியிருந்தார். பட் ஒரு கேப்டனாக வேறு லெவலில் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சார் லாஸ்ட்டு டூ சீசனாக. லாஸ்ட் சீசன் கொஞ்சம் இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது, பாதி சீசன் அவரால் ப்ளே பண்ண முடியல. பட் அதுக்கு முன்னக்கூட்டி ஒரு கேப்டனாகவும் சரி ஒரு பிளேயராகவும் சரி பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி தான் பிகேஎல் சீசன் நைனும் அந்த சீசன் நைனோட ஸ்டார்டிங்லலாம் சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அஸ்லாம் இனாம்தாருக்கும் நம்ம நவீனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், அஸ்லாம் இனாம்தாருக்கு நல்ல டீம் இருந்தது, அதனால் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் கேப்டன்சிலையும். பட் கம்பேரிட்டிவ்லி நவீன் எக்ஸ்பிரஸ்க்கு கொஞ்சம் மோசமான டீம் இருந்தாலுமே அவர் நல்லா பண்ணி அந்த டீமை நல்லா ப்ளே பண்ண வச்சார். அண்ட் அதே மாதிரி ஒரு ரெண்டு சீசனும் கேப்டனாக இருந்திருக்காரு. உங்களுக்கே தெரியும், அஸ்லாமா நவீனான்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நவீன் எக்ஸ்பிரஸ் தான். கேப்டன்சின்னு வர்றப்பவும் கண்டிப்பாக நவீன் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காரு. பட் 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 இவர் எப்போ வேணால் இன்ஜுரி ஆகலாம். நம்ம நவீன் எக்ஸ்பிரஸுக்கு கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. ஸோ அது இந்த சீசனும் மேபி தொடர்ந்தாலும் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் கிளியராக தெரியலை. ஓகே, நம்ம நாலாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். இந்த வந்துட்டான் வர சொம்ப தூக்கிட்டு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ண வருவீங்க. பட் நான் சொல்லியிருந்தேன், அஸ்லாம் இனாம்தார் அண்ட் நவீனை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம சாகர் கொஞ்சம் பெட்டரான கேப்டனான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சாகர் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காரு. நான் சீசன் நைனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட நிலைமை எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தோம். ஆரம்பத்தில் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணாங்க, பவன் வேறு கிடையாது. பட் அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேருந்து ஒரு டீமை செமிஃபைனல் வரைக்குமே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சாகர் ராத்தி அப்படிங்கிற ஒரு கேப்டன் தான். என்ன தான் அவருக்கு பின்னாடி ஆஷன் குமார் இருந்தாலுமே அவர் சொன்னதை மேட்ச்சில் பிளேயர்ஸ் கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸாக வாங்கினது இந்த கேப்டன் சாகர் ராத்தி தான். மற்ற பிளேயர்ஸ் மேலே ரொம்ப வள வளன்லாம் பேச மாட்டார். பட் கரெக்டாக காமன் கூலாக டீமை நல்லாவே வழி நடத்தி எடுத்துகிட்டு போவார். அண்ட் அதே மாதிரி சீசன் டென்லேயுமே அவர்கிட்ட இருந்து கேப்டன்சியில் எக்கச்சக்கமான இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிருந்தது. இன்னமும் டீமை நல்லாவே எடுத்துகிட்டு போனார். பட் என்ன, நம்ம அஜிங்கியா பவர் அண்ட் அபிஷேக் அண்ட் மோஹித் இந்த பிளேயர்லாம் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. பட் அப்படி இருந்தாலுமே லாஸ்ட் சீசனுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்ல டீமாக தான் இருந்தாங்க. அப்படி நல்ல டீமாக இருந்ததுக்கான முக்கியமான காரணம் இவரும் அண்ட் நரேந்தர் கண்டோலாவும் தான். அதுலேயும் குறிப்பாக அவரோட கேப்டன்சி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அஸ்லாம் இனாம்தாருக்கு அந்த டீமோட சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லா பிளேயருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதனால் அஸ்லாம் இனாம்தாருக்கு பெருசாக கேப்டன்சியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. அதனால் நம்ம கீழ் பொசிஷன் கொடுத்துருந்தோம். கம்பேரிட்டிவ்லி நவீன் அதை விட கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாருன்னு சொல்லியிருந்தேன். பட் அதே சமயம் நவீன் கிட்ட என்ன ப்ராப்ளம்னா, அவர் நல்லா தான் பண்ணார். பட் அவர்கிட்டயுமே சீசன் நைனில் ஒரு பயங்கரமான டீம் இருந்தது. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக கிட்டத்தட்ட அதே டீமை தான் அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஸ்டார்டிங்கில் நல்லா ப்ளே பண்ணாங்க, போக போக கொஞ்சம் டவுன் ஆச்சு. பட் அதுக்கப்புறம் அவர் கேப்டன்சியை காமிச்சு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண வச்சார் ஓரளவுக்கு. பட் நவீன் கிட்ட ரெண்டு சீசனுமே கம்பேரிட்டிவ்லி தமிழ் தலைவாஸ் டீமை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்ல டீமாக தான் இருந்தது. ஸோ அதனால் அவர் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போனார். பட் சாகர் கிட்ட அப்படி கிடையாதுங்க. ரொம்ப மோசமான ஒரு டீம் அப்படிங்கிற மாதிரியான நிலமையில தான் அவங்க இருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்து எங்கேயோ எடுத்துகிட்டு வந்தார். அண்ட் அதே மாதிரி நவீனுக்கு கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்னுமே இருக்குது. ஸோ அதனால் கம்பேரிட்டிவ்லி இவருக்கு நம்ம மேல் பொசிஷன் கொடுக்குறோம். அண்ட் நம்ம சாகர் ரத்தி ஒரு டிஃபெண்டருமே கூட. ஸோ அதனால் டிஃபென்ஸருக்கு, அதாவது டிஃபெண்டருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம இந்த பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஸோ சாகர் கண்டிப்பாக பயங்கரமான கேப்டன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணான்னா நிறைய பேர் வேணும்னே வந்து கேட்பீங்க, நீ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சொம்பு அடிக்க, அதனால தான் இப்படி கொடுக்குற, தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சொம்பு தூக்கியே தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, நம்ம மூணாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம யூ மும்பா டீமோட கேப்டனான நம்ம சுனில்குமார் தான். சுனில்குமார் தான் மேக்ஸிமம் இந்த டீமுக்கு கேப்டனாக இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிளேயர்ஸில் இவரும் one of the best captain அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிகேஎல் சீசன் நைனில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்த கேப்டன் சுனில்குமார். அண்ட் அதே மாதிரி சீசன் டென்லேயுமே அந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணமும் இவர் தான். அண்ட் அதே மாதிரி டொமஸ்டிக்லேயுமே ஒரு பயங்கரமான கேப்டனாக இருந்திருக்காரு. இது போக இந்தியன் டீமோட வைஸ் கேப்டனாகவும் நம்ம சுனில்குமார் இருக்கார். ஸோ கண்டிப்பாக தாராளமாக இந்த பொசிஷன் அவருக்கு நம்ம கொடுக்கலாம். ஓகே, நம்ம ரெண்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமோட கேப்டனான நம்ம பவன் ஷெராவத் தான். பவன் ஷெராவத்துக்கு கண்டிப்பாக இந்த பொசிஷன் கொடுக்கலாம். ஏன்னா இவர் தான் இந்தியன் கபடி டீமோட கேப்டன். அண்ட் அதே மாதிரி டொமஸ்டிக்லேயுமே எந்தெந்த மேட்ச்லலாம் ப்ளே பண்ணுறாரோ எல்லாத்துலேயுமே இவர் தான் கேப்டனாக இருப்பார். And one of the best captain and pro kabaddi ஹிஸ்ட்ரின்னு எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக இவரோட நேமே இருக்கும். லாஸ்ட் இயர் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்குமே கேப்டனாக நல்லா தான் பண்ணியிருந்தார். அண்ட் அதே மாதிரி பெங்களூர் புல்ஸ் டீமுக்குமே பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ தாராளமாக இந்த பொசிஷன் அவருக்கு கொடுக்கலாம். ஓகே, நம்ம கவுண்டரில் ஃபஸ்ட்டு பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீமோட கேப்டனான நம்ம ஃபசல் அத்ராச்சலி தான். மேக்ஸிமம் அவர் தான் கேப்டனாக இருப்பார். மேபி இங்கே மணிந்தர் சிங் கூட கேப்டனாக வரலாம். பட் அவர் வந்தாலுமே நல்ல கேப்டன் தான். பட் ஃபசலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது, உங்களுக்கே தெரியும். கேப்டனாக இருந்து எத்தனை பிளேயரை வளர்த்து விட்டுருக்காரு, எத்தனை டீமை பெருசாக்கியிருக்காரு. இவரெல்லாம் கேப்டன்சிக்காகவே ஒரு டீமில் ஸ்டார்டிங் செவனில் எடுத்து வைக்கலாம். கபடியோட வரலாற்றுலேயே அனுகுமார், நம்ம அஜய் தாக்கூர் மாதிரியான பிளேயர்ஸுக்கு அடுத்து இவரும் ஒன் ஆஃப் the best கேப்டனாக இருப்பார். ஸோ கண்டிப்பாக கபடியோட வரலாற்றில் இந்த பிளேயரோட நேமை யாருமே மறக்க மாட்டாங்க. அதுவும் அஸ் அ கேப்டனாக என்னமா பண்ணியிருக்காரு. ஈரான் டீமுக்காக இருக்கட்டும் சரி, அண்ட் இங்கேயா இருக்கட்டும் சரி, அதுவும் நம்ம யூ மும்பா டீம் நல்லா இருக்கும்போது அஜித்தை வளர்த்து விட்டார். அண்ட் அதற்கப்புறம் நம்ம புனேரி பல்டன் டீமில் அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத் இந்த மாதிரியான பிளேயர்ஸை இன்னுமே பெட்டரான பிளேயர்ஸாக மாற்றினதுக்கு ஒரு முக்கியமான பங்கு இவருக்குமே இருக்குது. யங்ஸ்டர்ஸ்லாம் இவர் கீழே போகும்போது கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகுது. ஸோ தாராளமாக ஃபஸ்ட்டு பொசிஷன் நம்மளால் வாரி வழங்க முடியும் நம்ம ஃபசல் அத்ராச்சலிக்கு. ஸோ ஓகே, இந்த வீடியோவில் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நான் சாகருக்கு எதுக்கு அந்த பொசிஷன் கொடுத்தேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன், அதுலேயும் எந்த சேஞ்சஸும் இருக்காது. அண்ட் இது போக வேறு ஏதாவது பொசிஷனில் சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதையும் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.